லாரிக்கார இது வந்து லாரிக்காரன் வந்து அள்ளி கொண்டு போய் இதை எங்கேயாவது கொண்டு கொட்டணுங்கிறதான் அவங்களுடைய நோக்கம். அவன் இதுக்கு என்ன பண்றான்?
இல்ல, தப்பி தவிர நம்மளோட கழிவுகளை வந்து அவங்களோட பாட்டில வந்து நம்ம கொட்டிட்டு போயிட முடியுமா?
இந்த விஷயம் எங்க ஆட்சியில
உங்க ஆட்சியில தான் நடக்குது. அப்போ அண்ணாமலை அவரோட ஸ்டேட்டஸை வந்து நீங்க வந்து அக்செப்ட் பண்றீங்க அப்படின்னா, அப்ப திமுக அரசுல வந்து குளறுபடி நடக்குதுன்னு நீங்க அதை மறைமுகமா ஏற்று
இந்த மாதிரி
ஏன்னா அவன் வந்து பணம் வாங்குவான், அவனுக்கு மேல அந்த குப்பையை உள்ள கொண்டு வர்றதுக்கு ஒரு எச்சக்கலை நாய் அவனுக்கு மேல உள்ள அதிகாரி வாங்குவோம், அவனுக்கு மேல உள்ள அதிகாரியை இந்த திமுக அரசு ஆட்சியாளர்கள் பாதுகாப்பாங்க. இது ஒரு லிங்க் போல தொடர்ச்சியா இருக்கிறதுனால இவ்வளவு கேவலம் நடக்குது. யாரு அப்பா விட்டு துட்டு?
நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க, ரொம்ப ஓவர்.
இது யாரு அப்பா விட்டு துட்டு?
இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
இது யாரு அப்பா விட்டு துட்டு?
இது எங்க ஆட்சி, எங்க நாடு, எங்க நாடுங்க.
உங்க ஆட்சி, தெலுங்கு ஆட்சி. ஒரு லஞ்சம் வாங்காத அதிகாரிகளை போட்டு தடுத்து நிறுத்துறதுக்கு துப்பு கிடையாது. அந்த துப்பு கட்டத்தனமா 3.5 வருஷம் இருந்ததுனால ஒருத்தன் இன்னைக்கு அறிவிக்கிறான். அறிவிச்சு அவன் 10 லாரி குப்பையோட போயிட்டான்னா அந்த பாதிக்கப்படுற மக்கள் எல்லாரும் வந்துட்டு சூப்பர்ரா அண்ணாமலை, கடவுள்கள் தேசம்னு சொல்றீங்களே, கழிவுகளை கொண்டு வந்து எங்க மாநிலத்தை கொண்டு வந்து கொட்டுறீங்களே, உங்களுக்கு அறிவு இல்லையா? உன் மாநிலத்திலே கொட்டக்கூடாதா? இது என்ன மானங்கட்ட செயலா இருக்குன்னு கேட்க கூடாது? ஏன்னா நீ கேட்க மாட்ட, நீ ஒரு தெலுங்கர். ஒரு 1000 ரூபாய் கொடுக்காம ஓட்டுவாங்க, கூட்டணி வைக்காம தேர்தலில் நில்லுங்க.
அது எங்க இஷ்டங்க.
எங்க என்ன எங்க இஷ்டம், உங்க என்ன இஷ்டம்?
நீங்க யாருங்க அதை பத்தி? நீங்க யாரு அதை பேசுறதுக்கு?
இல்ல உங்களை எதுக்கு திருடு?
உங்களுக்கு யாரு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டா நீங்க போய் அங்க பண்ணுங்க.
நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி மாதிரி தனியா நில்லுங்க.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு அதியமான் கந்தசாமி அவர்களும், மேலும் திமுகவை சேர்ந்த மரியாதைக்குரிய kamatchinaidu ஐயா வந்திருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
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 முனைவர் kamatchinaidu ஐயா, இன்றைய தினம் அண்ணாமலை அவர்கள் ஒரு பரபரக்க ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று விட்டுருக்காரு. எப்பவுமே இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து அவ்வப்போது இந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுவாங்க. தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அவ்வப்போது இந்த இஷ்யூவை வந்து கையில் எடுப்பார். ஒரு வியக்கத்தக்க விஷயமா திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டதுனால கொஞ்சம் வெயிட்டேஜாக இருக்குது இந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்க்குறோம். நான் லாரி லாரியாக வந்து குப்பையை நான் வந்து சேமித்து வச்சு கேரளாவில் போய் கொட்ட போகிறேன், இந்த போராட்டத்தை வந்து நான் அடுத்த ஆண்டினுடைய துவக்கத்தில் நான் வந்து முன்னெடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. அங்கே உள்ள சுங்க அதிகாரிகள்லாம் வந்து கைவிட்டு வாங்கிட்டு நம்ம தமிழகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு மருத்துவ கழிவுகளாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கழிவுகள்லாம் வந்து இங்கே கொட்ட வைக்கிறாங்க, கனிம வளங்கள்லாம் இங்கேருந்து சுரண்டி அங்கே போகுது அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இது எப்படி பார்க்கறது? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த 3.5 ஆண்டு கால ஆட்சியில் வந்து இந்த மாதிரி ஒரு கரப்ஷன் கலெக்ஷன் எல்லாமே நடக்குதா?
நான் சொல்லிட்டேன், கரப்ஷனும் கிடையாது, கலெக்ஷனும் கிடையாது, புரிஞ்சுக்கோ.
ம். ம்.
இவர் அண்ணாமலை பண்ணாருன்னா அது பாராட்டப்பட வேண்டிய செயல் தான்.
ம்.
அதுல ஒன்றும் அண்ணாமலைக்கு இதுல நான் ஆதரவு தான் தருவேனே தவிர எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா பல முறை சொல்லியும் கூட எச்சரிச்சும் கூட அங்க இருந்து நமக்கு கோழி கழுவுல கூட கொண்டு வந்து லாஸ்ட் மந்த் கொண்டு வந்து கொட்டினானுங்க, திரும்ப அள்ளிட்டு போக வச்சோம்.
ஆமா. ம்.
ஆனா ஒவ்வொரு முறையும் கொட்டுறது பூரா அள்ளிட்டு போக வைக்கிறோம்.
ம்.
அப்படி இருந்து திரும்ப திரும்ப கொண்டு வந்து கொட்டுறான்.
ம்.
அதாவது அசந்துட்டா அசந்து போயிடலாம்னு நினைக்கிறான் அந்த லாரிக்காரனுங்க.
ம்.
லாரிக்கார் இது வந்து லாரிக்காரன் வந்து அள்ளி கொண்டு போய் எங்கேயாவது கொண்டு கொட்டணுங்கிறதான் அவங்களுடைய நோக்கம்.
ம்.
அவன் இதுக்கு என்ன பண்றான்?
இல்ல, தப்பி தவறி நம்மளோட கழிவுகளை வந்து அவங்களோட பாட்டில வந்து நம்ம கொட்டிட்டு போயிட முடியுமா? தப்பி தவறியாவது கேரளாவிலேயோ அண்டை மாநிலங்களா இருக்கக்கூடிய பகுதிகளிலேயோ நம்ம வந்து பண்ணிட முடியுமா?
அதைத்தான் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய அந்த கையூட்டு வாங்குற அந்த கருப்பாடுகள் இருக்கு பாரு, திருட்டுத்தனத்தாலதான் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்குது.
ம். ஏன்? ஆ.
இதை கையில வச்சிருக்கக்கூடிய நம்மளுடைய முதலமைச்சர் வந்து அங்கே செக் போஸ்ட்ல இவ்வளவுக்கும் ட்ரைனிங்ல மாசத்துக்கு ஒருத்தனை மாத்திக்கிட்டு தான் இருக்காரு.
ம். ம்.
அப்படி இருந்தும் இது போன்ற தவறுகள் நடக்குது. இனி நம்ம கையில துப்பாக்கியை கொடுத்தாதான் நம்ம தான் அவங்களை சுட்டு தள்ளணும், திருட்டு நாய்களை.
ம். ம். ம்.
என்ன பண்றது, கொஞ்சம் கூட அறிவே இல்லை.
ம்.
ஒரு தேசம் கெட்டு போயிருமே, நாடு கெட்டு போயிருமேங்கிற புத்தி வேண்டாம். அந்த இவன் போறான், அவன் லாரிக்காரன் அள்ளிட்டு வர்றான்னா அவன் எங்கடா கொண்டு கொட்டுறேன்னு அந்த கம்பெனிக்காரன் கேட்கணுமா இல்லையா?
இல்ல, உங்க விமர்சனம் கண்ணியமா இருக்கட்டும். என்ன சமூக விரோத செயலாக இருந்தாலும் நம்ம கண்டிக்க விதம் ஒரு முறையான விதத்துல நம்ம கண்டிப்போம். உங்களுடைய வாதங்கள் வந்து கண்ணியமா இருக்கட்டும்.
அதான் நான் என்ன சொல்றேன், ஒரு அண்ணாமலைக்கு வந்து என்னுடைய ஆதரவு முழுசா உண்டு இந்த விஷயத்துல.
உங்க ஆட்சியில தான் நடக்குது.
எங்க ஆட்சியில
அப்போ அண்ணாமலை அவரோட ஸ்டேட்டஸை வந்து நீங்க வந்து அக்செப்ட் பண்றீங்க அப்படின்னா அப்ப திமுக அரசுல வந்து குளறுபடி நடக்குதுன்னு நீங்க அதை மறைமுகமா ஏற்றுக்கொண்டீங்கன்னு அர்த்தம்.
இங்க பாரு, திமுக அரசுல குளறுபடி நடக்கல.
ம்.
இவன் அங்க கொண்டு கொட்டுறதுக்கு நான் ஆதரவு தர்றேங்கிறேன்.
ம்.
இங்க இருக்க குப்பைய, இங்க இருக்க வேற குப்பையெல்லாம் எடுத்து போகணும்.
ம்.
அந்த கோழி கழிவுகளை மாத்திரம் அள்ளிட்டு போய் கொட்ட சொல்லு.
ம்.
கோழி கழிவுகளை, ஏன்னா அவர் குப்பை பறக்குதான், அவங்க பிரதமரே குப்பை தானே பறக்குவாரு.
ம். மருத்துவ கழிவுகள். ம்.
சரி, அவங்க பிரதமரே குப்பை பறக்குவாரு.
ம். ம்.
அவர் குப்பை பறக்கிறதுனால இவரு குப்பையை பத்தி பேசுறாரு.
ம்.
அதனால இவரு குப்பையை பேச இந்த கோழி கழிவுகளை எல்லாம் வாங்கி கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் எங்கேயாவது ட்ரெஸ் அங்க கொண்டு போய் எங்கேயாவது கொண்டு போட்டோம், கொண்டு போய் ட்ரெஸ் பண்ணட்டும்.
ம். ம்.
Tamil Nadu இல்லாத அதர் நாட்டுல பண்ணட்டும், திறமை இருந்தா போய் பண்ணட்டும்.
ம். ஓகே. திரு அதியமான் சார், தொடர்ச்சியா இது நாம் தமிழர் கட்சியினரால் வந்து இந்த பிரச்சாரம் வந்து முன்னெடுக்கப்படும். இப்போது வந்து பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து முன்வைக்கிறாரு. இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
இந்த திமுக அரசோட கையாளாத தனத்தை பார்க்குறேன்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இது முன்னாடி அதிமுக ஆட்சியிலையும் நடந்தது, திமுக ஆட்சியிலையும் நடக்குது.
ம்.
அதாவது வந்து தமிழ்நாட்டில இருந்து இங்கிருந்து ஒரு குப்பை லாரியை ஏற்றிட்டு போகணும் அப்படின்னு கூட நினைக்க முடியாது.
ம்.
ஆனால் கேரளாவில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு சரக்குந்து ஓட்டுநர்ல இருந்து எவன் வேணாலும் வந்து கொண்டு வந்து இங்கே கொட்டலான்ற அளவுக்கு தமிழ்நாடை கேவலமா நினைக்கிறதுக்கு காரணம் காசுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து தமிழ்நாட்டு மக்கள் மேலையும் தமிழ்நாட்டு அரசு அதிகாரிகள் ஆட்சியாளர்கள் எல்லார் மேலையும் வந்து கேரளாவுக்கு இருக்குது.
ம்.
அங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாலையில கூட ஒரு குப்பையை பார்க்க முடியாது. அங்க நீங்க வந்து ஒரு சாதாரணமா வந்து நீங்க அங்க வந்து ஒரு சாலையில கூட ஒரு குப்பையை பார்க்க முடியாது. ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு ஒரு பேருந்துல போறவரு அந்த வாழைப்பழ தோலை கீழே போட மாட்டார். இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கங்க குப்பை தொட்டி வச்சிருப்பாங்க, அங்கதான் போய் போடணும். இல்லைன்னா பையில வச்சிருந்துட்டு ஒரு குப்பை தொட்டியில போய் போடுவாங்க. அது வந்து சமூக மாற்றமா அங்க வந்து மக்களிடையே வந்து உருவாயிருக்கு.
ம். ம்.
இங்க வந்து இங்க உள்ள மக்கள் வந்து சாதாரணமா வீட்டுல இருக்கிற குப்பையோ ஒரு எலி செத்துட்டா கூட வந்து எங்கேயாவது தூக்கி போட்டு போறது, எதை பத்தியும் கவலைப்பட இருங்க இல்ல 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 இருங்க இருங்க, அதெல்லாம் நாங்க பேசணுங்க.
நாகரிகம் பண்பாட்டுல வந்து தமிழர் கலாச்சாரம் தான் வந்து முற்பட்ட கலாச்சாரம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
நாங்க தமிழ்நாட்டு இப்ப எங்க மக்கள் மேல குறை இருக்குன்னா அதை நாங்க தானே சொல்லணும், புரியுதா?
ம். ம்.
அதை எங்க மக்களை நாங்க வந்து குறை சொல்றோம்னு அர்த்தமா?
ம்.
இங்க இத வந்து ஆட்சியாளர்கள் புடுங்குறதுக்கா இருக்கிறாங்க.
ம்.
மக்களை வந்து இந்த அங்க உள்ள ஆட்சியாளர்கள் அந்த மக்களை மாத்தி வச்சிருக்கான்.
ம். ம்.
குப்பையை போட்டா தண்டனை கொடுக்குறான், அவனும் பராமரிக்கிறான்.
ம்.
அந்த தண்டனை எங்க இருந்து செயல்படுத்தப்படும்? அந்த தண்டனை கொடுக்குற அதிகாரி கையூட்டு வாங்காம இருப்பான், காசுக்காக எதுவும் செய்யாம இருப்பான்.
ம்.
இங்க வந்து சட்டங்கள் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அப்போ இங்க இந்த குப்பையை வந்துட்டு நம்மளும் கொண்டு ரோட்ல போடுறோம், கேரளாக்காரனும் கொண்டு போடுறான் அப்படின்னு ஒரு அசம்பந்தமான புத்தி மக்கள் வரைக்கும் இருக்குது. ஆனால் அங்க வந்து ஒரு சாதாரண மக்கள், என்னடா இங்க குப்பையை போடுற அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஒரு கேவலமான இழிபிறவியா அங்க உள்ள மக்களே அங்க உள்ள மக்களை பார்ப்பாங்க.
ம்.
ஒருத்தன் தப்பி தவறி வந்து சாலையில குப்பையை போட்டான்னா, அப்ப இங்க போடாததுக்கு காரணம் இந்த மனமாற்றம், அங்கேக்கு இங்குள்ள வேறுபாட்டு காரணம் இங்க உள்ள ஆட்சியாளர்கள் கையூட்டு பெற்ற ஆட்சியாளர்களா தொடர்ந்து நீடிப்பது. அதுவும் வந்து இப்ப உள்ள திமுக அரசுல வந்த பிறகு நான் சொல்லி முடிச்சிடறேன், நான் இதை சொல்லி முடிச்சிடறேன், அப்புறமா சொல்லுங்க.
இல்ல சார், இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி என்ன வருது, துணை கேள்வி வருதுன்னா, இது சமூக பிரச்சனையை தான் நீங்க வந்து சொல்றீங்க. ம். ம்.
இங்க இப்போ இருக்கிற நடக்கிற திமுக அந்த ஆட்சி வந்து எதை பத்தியும் கண்டுக்கிறது கிடையாது.
ம். ம்.
அப்போ இங்க வந்து முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து கனிம வள கொள்ளை வந்து போய்கிட்டு இருக்குது. லாரி லாரியா வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தவே பாறையை உடைச்சு கர்நாடகாக்காரன் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கான்.
ம்.
கன்னியாகுமரி இந்த பகுதியில இருந்துலாம் தென் மாவட்டங்கள்ல இருந்து கேரளாவுக்கு எம்சாண்ட் அங்க உள்ள ஒவ்வொரு சாலையும் போடப்படுது.
ம்.
இப்படி அங்க வந்து பணத்தை வாங்கிட்டு எதை வேணாலும் செய்வாங்கன்ற ஒரு நினைப்ப நீங்க மாத்தணும் அப்படின்னா அங்க உள்ள இந்த சுங்கச்சாவடிகள்ல இருக்கிற ஆட்கள் இருக்காங்கல்ல, லாரி வருது, வந்த உடனே நீ இந்த லாரியை ஒரு லாரியை உள்ள விட்டுட்டேன்னா உனக்கு 10 வருஷம் தண்டனைடா.
ம். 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 ம்.
ஒரே ஒரு லாரிய மகனே உன்னை கடந்து இந்த லாரி போயிருச்சுன்னா அந்த அடுத்த நாள் உனக்கு சிறை அப்படின்னு ஏன் பண்ண முடியாது?
ம். ம். சரி.
ஏன்னா அவன் வந்து பணம் வாங்குவான், அவனுக்கு மேல அந்த குப்பையை உள்ள கொண்டு வர்றதுக்கு ஒரு எச்சக்கலை நாய் அவனுக்கு மேல உள்ள அதிகாரி வாங்குவோம், அவனுக்கு மேல உள்ள அதிகாரியை இந்த திமுக அரசு ஆட்சியாளர்கள் பாதுகாப்பாங்க. இது ஒரு லிங்க் போல தொடர்ச்சியா இருக்கிறதுனால இவ்வளவு கேவலம் நடக்குது.
இப்போ சட்டம் கடுமையாக்கணுன்றீங்க. ஸோ அது ம்.
சட்டத்தை நீ பாருங்க, அந்த சட்டத்தை கடுமையாக்குன்னா நான் வந்து ஊழல்வாதியா இருக்கக்கூடாது.
ம். ம்.
ஒரு ஊழலின் பிதாமகனோட மகன், அவரோட மகன் இங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால வந்துட்டு இந்த அதிகாரிகள் வரைக்கும் என்ன பண்ணுவான்னா பயப்பட மாட்டான்.
ம். ம்.
இது வந்து தலைமையே வந்து மாறி தலைமைக்கு சிந்தனை வரணும். அதே நேரத்துல வந்து தானும் வாங்காம மத்தவனையும் வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு இருக்கணும்.
சரி, ஓகே. திரு காமாட்சி ஐயா, சட்டத்தை கடுமையாக்க வேண்டும். அப்படி சட்டத்தை கடுமையாக்க வேண்டும் அப்படின்றால் அதற்கு ஆட்சியாளர்கள் வந்து சரியான ஒரு ஆட்சியாளராக இருக்கணும். ஆனா ஆட்சியாளர்களே வந்து கரெக்டடா இருக்காங்க. அப்ப அவங்க எப்படி வந்து இந்த சட்டத்தை கடுமையாக்கி அங்க வரக்கூடிய அந்த சுங்க அதிகாரிகளை வந்து எப்படி அவர்கள் வந்து கட்டுப்படுத்துவார்கள், எப்படி வந்து அந்த நடைமுறைப்படுத்துவார்கள் அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வியை முன்வைக்கிறார்கள்.
அதாவது நடக்க மாட்டாதவன் நல்லப்பன் வீட்டுல பொண்ணு கட்டினான்னு சொல்லுவாங்க.
ஏதாவது ஒரு பழமொழி வச்சிருப்பீங்க.
தெலுங்குல ஒரு பழமொழி, நல்லப்பன்னா சித்தப்பன்.
தெலுங்கு பழமொழி. அதுல கூட தமிழ் பழமொழி கூட வராது இல்லையா?
அதான், அதாவது சித்தப்பன் வீட்டுல நல்லப்பங்கிறது தமிழ் தான்.
ம்.
நல்லப்பன் வீட்டுல பொண்ணு கட்டுவான் நடக்க மாட்டாதவன்.
ம்.
அது காரணம் என்னன்னா சித்தப்பன் வீட்டுல பொண்ணை கட்டுவாங்கிறது.
ம்.
அதே மாதிரி இவங்க எல்லாத்துக்குமே திராவிட மாடல் ஆட்சியை குறை சொல்லலைன்னா தூக்கமே வராது.
ம். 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 ம்ஹும்.
இவங்களால எக்கி அடிக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது.
ம். ம்.
எதுக்குமே லாய்க்கு இல்லாம சுத்தி சுத்தி எங்களை மாத்திரம்
ம்ஹும். நீங்க எதிர்கட்சியா இருந்த போது அதிமுக மீது ஒரு விமர்சனம் வைக்காம உங்களுக்கு தூக்கம் வரல?
இங்க பாரு, நாங்க வந்து விமர்சனம் வச்சோம் ஆட்சிக்கு
ம்.
எதுக்குமே லாயக்கு இல்லாமல ஒரு திருட்டு கம்நாட்டி அரசு ஆண்டுகிட்டு இருக்கு.
வந்தோம்.
அதை நாங்க வந்து இந்த பகிரங்கமா வந்து
அங்க பாரு,
இல்ல இல்ல, இந்த மாதிரியான வார்த்தைகளை நம்ம உபயோகப்படுத்த வேண்டாம்.
பேசுறோம். இல்ல அப்படிதான் எதுக்குமே லாயக்கு இல்லைன்னு சொன்னார்னா நான் பேசுவேன். நானு
ம்.
என்ன என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
எதுக்குமே லாயக்கு இல்லாம என்ன திருட்டு தமிழன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்காங்களா? தெலுங்க பேசிக்கிட்டு தெலுங்க வந்து அமைச்சர்களை வச்சுக்கிட்டு இன்னைக்கு கூட வந்து ஒரு தெலுங்கு பையனுக்கு வந்து 5 கோடி ரூபாய்.
யாரு?
ம்.
Tamil Nadu என்ன இளிச்சவாய மாநிலமா?
ம்.
அதே பொண்ணு வந்து ஒரு காசிமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த கேரம் போர்டுல ஜெயிச்சிருக்கு.
கேரம் போர்டு. ம்.
அதுக்கு வந்து வெறும் பாராட்டு.
ம்.
யார் அப்ப துட்டை தூக்கி கொடுக்கறது?
இல்ல கலைஞர் அவர்கள் வந்து
இருக்கிற திருட்டு வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு முத திருட்டு வேலை பண்ணக்கூடாதுன்னு சொல்ல சொல்லுங்க.
ம். இல்ல கலைஞர் அவர்கள் சரி. Okay okay okay.
அதாவது திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க
ம்.
யாரு திருடர்?
முடியாது.
திருட்டு வேலை யார் பண்றது?
இந்த
இல்ல சார்,
திருட்டு வேலை பண்றவங்க தான்
திருடர்கள் தான்
இல்ல இல்ல சார், அவர் என்ன சொல்றாரு, நம்ம சமூக ரீதியாகவே இதுல வந்து சில குறைபாடுகள் இருக்கு.
திருந்தணும்.
இந்த குப்பை கொட்டுற விவகாரமா இருக்கட்டும், அவர் நம்ம தமிழ் சமூகத்திலே இப்படி இருக்கு, ஒரு தப்பான ஒரு எண்ண நோக்கம் நம்ம மக்கள் மத்தியில இருக்கு. இதை சீர்திருத்தணும் அப்படின்னா சரியான ஒரு தலைமை வேண்டும். ஆனால் அந்த தலைமை முழுக்க முழுக்க கரெக்டா இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தான் சார் வைக்கிறாரு.
எங்க கரப்ட்னு இவர் எதை சொல்றாரு?
ம் ம்
ஏதாவது எந்த நீதிமன்றத்துல எங்க முதலமைச்சர் மீதோ எங்க துணை முதலமைச்சர் மீதோ எங்களுடைய கட்சி என்ன என்ன 5 கோடி ரூபாய்?
5 கோடி ரூபாய் கொடுத்ததே ஊழல் தான். என்ன அந்த காசிமாவுக்கு வந்து ஒரு ஒண்ணுமே கிடையாது, இந்த தெலுங்கு பையனுக்கு வந்து 5 கோடியா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க இங்க வந்து மொழியை பத்தி பிரச்சனை பண்றீங்க.
இது திருட்டு வேலை இல்லையா? என்ன மொழியை பத்தி? யார் இங்க யாரு அப்பா விட்டு துட்டு?
நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க, ரொம்ப ஓவர்.
இது யாரு அப்பா விட்டு துட்டு?
இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க.
இது யாரு அப்பா விட்டு துட்டு?
இது எங்க ஆட்சி, எங்க நாடு, எங்க நாடுங்க,
உங்க ஆட்சி, தெலுங்கு ஆட்சி.
சரி, ஓகே.
இது எங்க நாடு.
அதான் எங்க நாடா உங்க நாடு?
பரம்பரை பரம்பரையா நாங்க தான் ஆண்டுகிட்டு இருக்கோம்.
யார் நீங்க ஆண்டுகிட்டு உங்களுக்கு போய் வந்துட்டு இங்க வந்து இந்த முட்டாள்கள்லாம் வந்து எவனோ 10 கால்ரா குடிச்சிட்டா அவங்களுக்கு வந்துட்டு ஆட்சி வரும், எல்லாம் வரும்.
இங்க பாருங்க,
உங்களுக்கு உண்மையிலே சூடு சொல்றேன்னா நாங்க தெலுங்கு தான் சொல்லிட்டு ஸ்டாலின் ஆட்சி நடத்த சொல்லுங்க.
கடந்த இங்க பாருங்க, கடந்த 1000 ஆண்டுகளா இங்க வந்து எங்களுடைய ஆட்சி தான் நடக்குது.
அதான் நாங்க வந்து 9 அமைச்சர்களை வந்து
ஆகையினால
ம் ம்
போட்டது சரிதான் அப்படின்னு நியாயப்படுத்தி ஆட்சி நடத்த சொல்லுங்க.
ம் ம் இல்லையா?
நான் தெலுங்கனுக்கு 5 கோடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு
ஏங்க
இல்ல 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 ஐயா,
ஆட்சி நடத்த சொல்லுங்க.
தெலுங்குன்னு நீங்க ஏங்க ஒரு விளையாட்டு, ஏங்க ஒரு என்ன
தெலுங்கு, ஆமா தெலுங்குக்கு வந்து நான் 9 அமைச்சர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி நடத்த சொல்லுங்க.
இல்லையா ஐயா?
பேசுறீங்க, விவரம் இல்லாம பேசுறீங்க.
சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த துப்பு இல்ல.
சரி, ஓகே ஓகே ஓகே, நம்ம டைவர்ட் ஆயிட்டு போயிட்டு இருக்கோம் நம்ம.
ஏன் டைவர்ட் இல்லைங்க? ஜாதி வாரி உண்மையிலே ஆம்பளை இருந்தா சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லுங்க.
ஏன் முந்தைய அரசு என்ன புடுங்குச்சு? முந்தைய அரசு எடுக்க சொல்லுங்க.
எதுக்கு முந்தைய அரசு எல்லாம் புடுங்க தேவையில்ல. ஓ அரசு என்ன புடுங்குது?
நாங்க தேவையில்ல, ஒன்றிய அரசு எடுக்க சொல்லுங்க ஐயா,
ஓ அரசுக்கு என்ன வேலை? ஓ அரசுக்கு என்ன வேலை?
இல்ல சார்,
உனக்கிட்ட ஆட்சி இருக்குது, உனக்கிட்ட நீ என்ன
ஒன்றிய அரசு எடுக்க சொல்லுங்க.
இல்ல இது வந்து தனிப்பட்ட ரீதியா போகக்கூடாது.
புடுங்கிக்கிட்டு இருக்கிற?
நம்ம ஆக்கப்பூர்வமா கொண்டு போவோம். நம்ம சப்ஜெக்டை விட்டு நம்ம திசை மாற வேண்டாம்.
இல்ல இல்ல, ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு தான் எடுக்கணுமே தவிர மாநில அரசுக்கு சம்பந்தம்
இல்ல ஓகே, இல்ல அது வேண்டாம். அது இன்று இல்ல,
சாதி வாரி
இல்லை,
இல்ல இன்றைக்கு நம்ம
கணக்கெடுப்பு நடத்தினா எல்லா பருப்பும் வெந்துரும்.
சம்பந்தம் இல்லை.
அந்த சப்ஜெக்ட் நம்ம பேச இருக்க இல்ல. நம்ம வந்து இந்த கனிம வள கொள்ளையை பற்றியும், மேலும் அந்த கழிவுகள் வந்து தமிழக எல்லைக்குள்ளார வந்து கொட்டப்படுது. இது வந்து வாடிக்கையாகவே இருக்கு. அதனுடைய நீட்சியாக தான் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரே வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்பேன் அப்படின்னு சொல்றதுதான் நம்ம விவாத பொருளாக்கிடுவோம்.
கண்ணு இங்க பாரு,
நம்ம வந்து
இப்ப
நான் அதை பத்தி சொல்றேன் கேட்டுங்க.
வேண்டாம், டைவர்ட் ஆக வேண்டாம். இல்ல அவரோட கருத்தை முடிச்சிடட்டும்.
இல்ல இல்ல அதை இல்ல இல்ல இந்த இதை பத்தி சொல்றேன் நானு.
ம்
அதாவது பாஜக கட்சி வளர்றதுக்கு திமுக எல்லா விதத்துலயும் உதவுது.
ம்
ஏன் தெரியுமா? ஏன் உனக்கு கண்ணு இல்ல காது இல்ல?
ம்
ஒருத்தன் கழிவு குப்பை மருத்துவ கழிவு இந்த கழிவெல்லாம் கொண்டு கொட்டுறானே, அது ஒரு சின்ன வேலை. ஒரு லஞ்சம் வாங்காத அதிகாரிகளை போட்டு தடுத்து நிறுத்துறதுக்கு துப்பு கிடையாது. அந்த துப்பு கட்டத்தனமா 3.5 வருஷம் இருந்ததுனால ஒருத்தன் இன்னைக்கு அறிவிக்கிறான்.
ம் ம்
அறிவிச்சு அவன் 10 லாரி குப்பையோட போயிட்டான்னா அந்த பாதிக்கப்படுற மக்கள் எல்லாரும் வந்துட்டு சூப்பர்ரா அண்ணாமலை அப்படின்னு சொல்லி 10 லட்சம் ஓட்டு கூடி போயிடும்.
ம்
அந்த 10 லட்சம் ஓட்டு கூடி போறது உன்னோட கையாலாத தனம் தானே காரணம்.
ம். ஏன் இப்ப இல்ல சார், இப்போ நல்ல கேள்வி முன் வச்சீங்க.
வேற என்ன காரணம்?
அதாவது திமுக மறைமுகமாக பாஜகவை வளர்க்க பார்க்கிறது அப்படின்னு சொல்லி. இல்ல, நான் அந்த கேள்வி முன் வச்சிடுறேன். அப்போ இதன் மூலியமா பிஜேபி வந்து ஒரு 10 லட்சம் ஓட்டு கூடிடும், இந்த மாதிரியான கேள்வி எல்லாம் முன்வைக்கிறதுனாலன்ட்டு ஏன் அந்த சந்தர்ப்பத்தை திரு எடப்பாடியார் வந்து பயன்படுத்திக்கல? உங்கள் பார்வையின்படி அவர் இந்த மண்ணின் மைந்தர் தானே திரு எடப்பாடியார் அவர்கள்.
யாரு? சரி சரி சரி, அதான்
நீங்கள் குறைந்தபட்ச செயல் திட்டமாக எங்களுக்கு வந்து தமிழர் அல்லாதவர் ஆட்சியை வந்து நாம அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
சரி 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 சரி, பதில் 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 சொல்றேன்,
ஏன் இந்த மாதிரியான மக்கள் விரோத செயல்களுக்கு எதிராக திரு எடப்பாடியார் அவர்கள் முன்னெடுத்து செல்லவில்லைங்கிற கேள்வி இருக்குல்ல, சொல்லுங்க.
பதில் சொல்றேன். நான் நீங்க மடை மாற்றாதீங்க. என்ன, நான் வந்து நீங்க ஒண்ணும் திமுக காரர் கிடையாது.
சொல்லுங்க. நான் நெறியாளர்.
ஆட்சியாளரை பத்தி கேள்வி கேட்டா உடனே கீழே எங்கன்னா சந்து பந்துக்குள்ள இருக்கிறவனை பத்தி கேட்க கூடாது.
ம். ம்.
ஆட்சியாளர் என்ன புடுங்குனாங்க? 3.5 வருஷம் புடுங்காதனால ஒருத்தன் எமர்ஜ் ஆகி வர்றான், வந்து நான் குப்பையை தூக்கிட்டு போறேன்றான்.
ம். ம். ம்.
அதே இது அதிமுக பண்ண நல்லதுதான், அந்த கட்சிக்கு 10 லட்சம் ஓட்டு போகும்.
ம். ம்.
நாம் தமிழர் பண்ணிக்கிட்டு இருக்குது, அதனால அதுக்கு மரியாதை இருக்குது. போய் தடுக்கிறாங்க, போய் போய் அந்த வண்டியை திருப்பி அனுப்புறாங்க, எல்லாம் பண்றாங்க. என்ன, ஆனா ஆட்சியை கையில வச்சிருக்கிறவனால சாதாரணமா லஞ்சம் வாங்காத ஒருத்தரை நான் எல்லை பகுதிகளில் போட்டுட்டு ஒரு பையன் ஒரு லாரி வந்துச்சுன்னா உன்னை அவ்வளவுதான்டா, இந்த ஆட்சிக்கே கெட்ட பெயரு மகனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆண்மையோட வந்து போட்டு ஒரு 10-20 செக் போஸ்ட்னா 20 இடத்துல போட முடியாது, அதை செயல்படுத்த முடியாது.
ம். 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 ஓகே.
பாரு, கடந்த 2-3 முறை வந்து கொட்டிய போது அத்தனை லாரிகளையும் பிடிச்சி சீஸ் பண்ணிட்டோம்.
உங்க குறுக்கிடாம நீங்க உங்களோட ம். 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 ம்.
அந்த ஆட்களையும் கைது பண்ணிட்டோம். அந்த டிரைவர் வண்டியில கொண்டு வந்து டிரைவர் தான் வந்தான், டிரைவரையும் கைது பண்ணியாச்சு, வண்டியையும் சீஸ் பண்ணி அங்க காவல் நிலையத்துல தான் இன்னும் கிடக்குது.
ம். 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 ம்.
சரியா?
ம்.
ஆகையினால இதுதான் நம்ம செய்ய இயலும்.
ம்.
பிடிச்சி வண்டியில சீஸ் பண்ணி வச்சாச்சு, அவனுங்களை பிடிச்சி அவனுங்க.
ம்.
வண்டி எப்படி வந்தது?
இல்லையா?
வண்டி எப்படி வந்தது?
இல்ல இல்ல, அதான் என்ன சொல்றேன்னா சட்ட இல்ல சார், இது தொடர் கதையா இருக்கு.
வண்டி உள்ள எப்படி வந்தது?
இது நம்ம ஒரு ஒரு இல்ல அதான் சார், இப்போ தொடர்
வண்டி எப்படிங்க வந்தது? முதல் பாயிண்ட், பார்டரை விட்டு தாண்டி வண்டி எப்படி வந்தது?
அதான் சார், தொடர் கதையா இருக்கு. இது ஒரு உரிய சட்டம். இப்ப சார் சொல்வது போல இது மாதிரி சட்டவிரோதமா நீங்க வந்து எல்லை தாண்டி எங்க எல்லைக்குள்ள வந்து நீங்க வந்து கழிவுகளை கொட்ட நீங்க வந்து லாரி கொண்டு வந்து
இன்னும் அதிகப்படியா ஒரு தகவல் சொல்றேன் நானு. இது வந்து பார்டரு, இது பார்டரா? நீ வந்து உண்மையிலே ஆட்சி நடத்துறவன் எப்படி தெரியுமா பண்ணுவான்? 20 கிலோமீட்டர் அந்த பக்கம் வரும்போதே உன்னோட நுண்ணறிவுத்துறை ஆட்கள் அங்க இருக்கணும். என்ன இருந்து இந்த மாதிரி வந்து வண்டி வந்து ஒரு லாரி வந்து அங்க இருந்து போகுது, குப்பையெல்லாம் ஏத்திக்கிட்டு, அந்த அளவுக்கு உனக்கு தகவல் இருக்கணும்.
ம்.
உடனே நீ என்ன பண்ணும், அந்த மாதிரி ஒரு லாரி வருதுன்னு அலர்ட் ஆகி அந்த இடத்துல அந்த லாரி வந்து உள்ள விட்டு என்ன நீ என்ன பண்ணணும், அந்த அந்த லாரியை உள்ள விடாம தடுத்து அனுப்புறதோட அந்த லாரி மேல உடனே நடவடிக்கை எடுத்து இந்த கேரளா அரசு உடனே நடவடிக்கை எடுத்து அந்த லாரியோட உரிமத்தை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும்.
ம். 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 ம்.
அந்த அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நீ ஒரு லாரியை வந்து அங்கக்குள்ள கேரளாவோட அதிகாரிகள் துணையோட தான் அந்த லாரி வருது.
ம். ம்.
அந்த அரசு நீ என்ன நடவடிக்கை எடுக்க போற?
ம். ஓகே, நியாயமான கேள்வி. இந்த கேள்விக்கு என்ன பதில்?
கண்ணா, நம்ம கிட்ட நுண்ணறிவு பிரிவெல்லாம் அங்கே கொண்டு பார்டர்ல எல்லாம் போட இயலாது. அப்படி போட்டால் எல்லா பார்டர்லையும் போடணும். இப்போ அங்கே செக் போஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி கருப்பாடுகள்னால நடக்குதுங்கிறதுக்காக செக் போஸ்ட்ல இப்போ வந்து ஒரு மாசத்துக்கு ஒருத்தனை மாத்துறதுங்கிறத ஒரு சிஸ்டத்தை வச்சு லஞ்சம் லாவண்யம் இல்லாத ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் போலீஸாரையும் தான் அங்கே நியமிக்கிறோம்.
ம்.
இருந்தும் 1-2 தவறுகள் நடக்குது.
ம்.
அதனால இப்போ அந்த லாரியை சீஸ் பண்றோம், அந்த டிரைவர்களை அரெஸ்ட் பண்றோம். ஆகையினால இப்போ இந்த கடந்த ஓராண்டு காலமா அது நிலுவை இல்லை.
இல்ல, அண்டை மாநிலத்தோட அரசினுடைய இயந்திரங்களினுடைய இப்போ துணை இல்லாம அவங்க வந்து இங்க உள்ள பூந்துடுறாங்கன்னு கேக்குறாரு.
ஓராண்டு காலமா இல்லை, ஓராண்டு அதெல்லாம் அவன் வந்து கான்ட்ராக்ட்காரன், அவங்க திருட்டு போயிடுவான்.
ம். ம்.
இப்போ அந்த ஓராண்டு காலமா அந்த நிகழ்வு நடக்கல.
ம்.
நடந்து நடந்து கோழி கழிவு தான் கொட்டுனா கொட்டின உடனே அள்ளிட்டு கொண்டு
ம்.
நான் கேட்கிறேன், இந்த மாதிரி தொடர்ந்து கழிவு வருது.
போறது முடிஞ்சுச்சு. சரியா?
இங்க இருந்து வந்து 8 கோடி செலவுல வந்து அந்த தமிழ் இனத்துக்கு எதிராக செயல்பட்ட ஒரு ராமசாமி நாயுடுக்கு வந்து போய் அங்க போய் மண்டபம் கட்டுறவரு போதையோ இவ்வளவு தூரம் வந்து கேரளா மேல கடவுள்களின் தேசம்ன்றீங்க, கடவுள்கள் தேசம்னு சொல்றீங்களே, கழிவுகளை கொண்டு வந்து எங்க மாநிலத்தை கொண்டு வந்து கொட்டுறீங்களே, உங்களுக்கு அறிவு இல்லையா?
ம். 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 ம்.
உன் மாநிலத்திலே கொட்டக்கூடாதா? இது என்ன மானங்கட்ட செயலா இருக்குன்னு கேட்க கூடாது?
ம்ஹும்.
ஏன்னா நீ கேட்க மாட்ட, நீ ஒரு தெலுங்கர், அதனால கேட்க மாட்ட. நீ ஆந்திரால ஒண்டி கொட்டினா கேட்ப, தெலுங்கானால ஒண்டி கொட்டினா கேட்ப.
ம்.
உனக்கு வந்து இது குப்பை தொட்டி ஆகட்டும், எந்த நாசமா போட்டோம், உனக்கு கேட்கணும்னு தோணாது.
ம். ம்ஹும். ம்.
எந்த சான்றிதழ் வச்சு தெலுங்குங்கிறாரு இவரு? இல்ல ஏதாவது சான்றிதழ் இருந்தா கொஞ்சம் ப்ரொடியூஸ் பண்ண சொல்லுங்க. எதுக்கு தேவையில்லாம வந்து இங்க வந்து ஜாதியையும் மொழியையும் பத்தி பேசுறாரு?
இல்ல, நம்ம நிர்வாக ரீதியா நடக்கக்கூடிய குளறுபடிகளை மட்டும் நம்ம இதுனா இனவாதமாவோ ஜாதிவாதமோ நம்ம வந்து
இதெல்லாம் வந்து தவறு. இது தவறு கண்ணு. ஒரு முதலமைச்சரை பார்த்து ஒரு
ஏங்க
நம்ம
முதலமைச்சரை வந்து இந்த
ஒருத்தர்
அது பேச வேண்டாம்.
மாதிரி பேசுறது.
வந்து இங்க பாருங்க, ஒருத்தர் வந்து செய்ய ஒரு இங்க பாருங்க, நாங்க கண்மூடித்தனமா சொல்லல, 5.87 விழுக்காடு இருந்துகிட்டு 9 தெலுங்கு அமைச்சர்களை போட்டு வச்சிருக்கிறாரு.
ம்.
இன்னைக்கு வந்து நேத்துக்கு வந்து குகேஷ்ன்றவனுக்கு முந்தா நாள் வந்து 5 கோடி, அது இல்லாம 2.5 லட்சம்.
ம். ம்.
என்ன அந்த பொண்ணுக்கு வந்து கேரம் போர்டுல ஜெயிச்ச பொண்ணுக்கு வந்து வெறும் பாராட்டு.
ம்.
இப்படி வந்து எங்க எல்லாமே வந்து அந்த ஒரு ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் பேர் வாங்கின கருணாநிதியை எங்க பார்த்தாலும் வந்து யார் நாங்க சூட்டின பேர் தான் என்ன அந்த ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் பேர்.
ம். யார் சூட்டிய பேர் சார்? யார் சூட்டிய பேர் சார்? ம். நீங்க சூட்டி நீங்க எப்படி சார், நீங்க எவ்வளவு கவுண்ட்ல சார் இருக்கீங்க?
அதான் ஏங்க நாங்க வந்து பல ஊழல்களை ஆராய்ச்சி பண்ணி கொடுத்துட்டோங்க பட்டம்.
ம்.
என்ன இப்ப அந்த அவருக்கு வந்து ஏன் இன துரோகின்னு பட்டம் கொடுத்துருக்குறோம்?
ம். இல்ல, அந்த அம்மையார் ஜெயலலிதாவுக்கு இந்த அளவுகோலா போமா?
அதான் அந்த ஒரு நிமிஷம் இருங்க, இன துரோகி அப்படின்னு ட்ரைட்டர் துரோகி, இன துரோகின்னு பட்டம் கொடுத்துருக்கோம், எல்லாமே உண்மைதான்.
ம். ம் ம் ம்
இப்ப அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து எங்க பார்த்தாலும் அவர் தான் தெரியணுமா?
ம்
அவர் தான் தெரியணுமா? நீ ஆந்திரால போய் பண்ணு, நீ எதுக்கு இங்க பண்ற?
ம் ம்
எங்க மக்களுக்கு, எங்க இனப்படுகொலைக்கு, எங்க மக்களை கொன்றதுக்கு துணை போறவருக்கு நீ எங்க வேணாலும் சிலை வச்சுக்கிட்டு அதை நீ பேசிக்கிட்டு இருப்பியா?
ம். சரி. ம்
அது வந்து இன ஆதிக்க செயல் இல்லையா?
ம்.
வக்கத்த ஆட்கள் 10 ஓட்டு வாங்குறதுக்கு வக்கு இருக்காது.
என்ன வக்கத்து ஆட்கள்? 10 திருட்டு ஓட்டு வந்து பணம் கொடுக்காம வாங்க, பணம் கொடுக்காம மானம் கட்டவங்க என்ன பணம் 10 ஒரு 1000 ரூபாய் கொடுக்காம ஒரு ஓட்டை வாங்க, ஒரு 1000 ரூபாய் கொடுக்காம ஓட்டு வாங்க, கூட்டணி வைக்காம தேர்தல் நில்லுங்க.
அதாவது சும்மா இருங்க, சும்மா இந்த வேலையெல்லாம் நீங்க இங்க பாருங்க, எங்க பாருங்க, அது எங்க இஷ்டங்க.
எங்க என்ன எங்க இஷ்டம், உங்க என்ன இஷ்டம்?
நீங்க யாருங்க அதை பத்தி? நீங்க யாரு அதை பேசுறதுக்கு?
என்ன உங்களை எதுக்கு திருடு?
உங்களுக்கு யாரு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டா நீங்க போய் அங்க பண்ணுங்க.
நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி மாதிரி தனியா நில்லுங்க.
மக்களுக்கு ஓட்டு போட்டா நீங்க போங்க.
என்ன நாம் தமிழர் கட்சி 8.3 விழுக்காடு வாங்கலையா? அதனா என்ன ஓட்டு இல்லையா?
நாம் தமிழர் வாங்குச்சு, நாம் வாங்கின ஆட்சிக்கு யாரு வந்தா அவங்கதாங்க வெற்றி.
அதனா ஓட்டு இல்லாம என்ன இது? என்ன ஆட்சிக்கு திருட்டு வேலை செஞ்ச ஆட்சிக்கு வந்தா?
யாரு திருட்டு வேலை பண்ணா திருட்டு வேலை நீங்க தான் விளக்கு
ஆமா, எப்படி திருட்டு வேலை செஞ்ச?
சரி.
போட்டீங்களா?
இருக்கிற கட்சியெல்லாம் வந்து கூட்டணி வச்சு இது தேருமா அது தேருமான்னு பார்த்து அங்கங்க நோட்டு கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து ஆட்சிக்கு ஒரு
ஆமா,
ம்.
கூட்டணி அமைக்கிறது ஒரு வேலையா?
ஏன் நீங்களும் அமைக்க வேண்டியதானே, நீங்களும் பண்ண வேண்டியதானே?
சரி சரி சரி. ஓகே ஓகே ஓகே
உங்களுக்கு வக்கு இல்ல வசதி இல்லைன்னா அதுக்கு எங்கள்கிட்ட கொடுக்கணுமா?
என்ன வக்கில்ல வசதி இல்ல, திருடி
ஓகே. இல்லை நம்ம இல்லை
ஆமா
திருடி சேர்த்து நிறைய வக்கோட இருக்கிறீங்க. எங்களுக்கு நாங்க திருடல.
ஆமா, நாங்க திருடி இருக்கோம்.
இல்லை ஓகே.
நீங்க திருடுறதுக்கு வழி
இல்லை
அதான்
இல்லைன்னா
இல்லை இல்லை நாம இந்த நிர்வாக குளறுபடிகள் சம்பந்தமாக நம்ம இந்த விவாதத்தை அரேஞ்ச் பண்ணோம்.
திருடி சேர்த்து வக்கோட இருக்கிறாரு, நாங்க திருடல.
நம்ம டைவர்ட் ஆகி மொழி ரீதியாகவும் இன ரீதியாகவும் நம்ம கொண்டு போறோம். நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சிக்கலை மட்டும் நம்ம பேசுவோம்.
இல்ல. இது வந்து ஒரு முதலமைச்சரை பார்த்து இப்படி எல்லாம் பேசுறது ரொம்ப தவறு கண்ணு, ரொம்ப தவறு.
இல்ல இது வந்து டைவர்ட் ஆகுது இந்த கான்செப்ட். இல்லை இந்த விவாதம் முழுக்க முழுக்க தனிநபர் விமர்சனமாகவோ அல்லது இனவாதமாகவோ ஜாதிய ரீதியாகவோ இந்த போக வேண்டாம்.
அப்புறம்
நம்ம நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை மட்டும் நம்ம பேசுவோம் தான் நம்ம வந்து ஒரு நோக்கத்திற்காக தான் இந்த டிபேட்டை அரேஞ்ச் பண்ணோம். அதை மீறி சில வாதங்களும் பிரதிவாதங்களும் வந்து அமைஞ்சிருச்சு. பல்வேறு கருத்துக்களை எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கமைக்கு மிகுந்த நன்றிகள்.